இன்றைக்கி குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா செல்கள் எல்லாமே இன்றைக்கி குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்க A to Z 2 வயசு குழந்தையிலேருந்து இன்றைக்கி 60-70 வயசு வரலுமே இன்றைக்கி மொபைல் அப்படிங்கிறது பார்க்குறது பழக்கமாயிடுச்சு. நடைப்பயிற்சிங்கிறது சாதாரணமாக நடக்கும். காலையில் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உற்சாகத்துக்காக நடக்கிறது. சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறது நம்ம ஏதோ கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்ட்டு நடப்போம், அதுவும் தவறு இல்லை. ஆனால் நாங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நடக்கிறதுங்கிறது நடைப்பயிற்சி நல்ல விஷயம் இல்லை. நீர் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்க சாப்பிட்றோம், அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து நிறைய பேர் சாப்பிட்ற முறையே இன்றைக்கி வந்து சரியான முறையாக சாப்பிட்றதில்ல. தண்ணி அதிகம் வேகமாக குடிக்கிறது இல்லை, தண்ணியை சாப்பிட்ணும். எத்தனை பேர் தூங்குகிறோம் அப்படிங்கிறது, அதாவது சரியான தூக்கம், ஆரோக்கியமான தூக்கம், நல்லா தூங்கி எந்திரிச்சாலே வந்து பார்த்திங்கன்னா. யோகம் சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு விஷயத்தை நம்ம அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறோம். தூக்கமின்மை அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேர் எத்தனை பேர் தூங்குகிறோம் அப்படிங்கிறது, அதாவது சரியான தூக்கம், ஆரோக்கியமான தூக்கம், நல்லா தூங்கி எந்திரிச்சாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தூக்கம் நிறைய, தூக்கத்தை பாதிப்பு நிறைய இருக்குது, பாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது கூட. அது நல்லா தூங்கணுன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சில டிப்ஸ் நான் உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறேன். தூங்குறதுக்கு முதல்ல நம்ம உடல்நிலை எந்த நிலையில் இருக்குது, சரியாக இருக்கா, ஹெல்த்தியாக இருக்கா அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணுறதுக்காக நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா எப்போ சாப்பிட்றோம், முதல்ல நைட் தூங்குறதுன்ட்டு அது 2 hours 3 ஹவர்ஸ்க்கு முன்னால் நம்ம வந்து இரவு உணவு முடிச்சிருக்கணும். அப்போ முடிச்சிருந்தோம் அப்படின்னா அது வந்து ஜீரணம் ஆகும்போது அதில் அந்த டயர்ட்னஸில் நமக்கு தூக்கம் வந்து நல்லா ஹெல்த்தியாக ஸ்டார்ட் ஆகும். சில பேர் இன்றைக்கி சாப்பிட்ற முறையில் வந்து பார்த்திங்கன்னா சரியானபடி இல்லாதனால எந்த நேரம் வேணுமாலும் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றத நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அது ஹெல்த்துக்கும் நல்லதில்லை, உடல் ஆரோக்கியத்துக்கும் அது ரொம்ப இன்றைக்கி தெரியாது, ஒவ்வொரு நாளும் அது பிரச்சனை உண்டு பண்ணிடும். நல்லா தூங்கி எந்திரிச்சாலே நோய் கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கம்தான் எல்லாத்துக்கும் தீர்வு, சரியான தீர்வு. அதுபோது தூக்கத்தை நம்ம சரியாக வச்சுக்கணும். அதுக்கு பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றது 2 hours 3 ஹவர்ஸ்க்கு முன்னால் சாப்பிட்ணும். நீர் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ குடிக்க சாப்பிட்றோம், அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து நிறைய பேர் சாப்பிட்ற முறையே இன்றைக்கி வந்து சரியான முறையாக சாப்பிட்றதில்ல. தண்ணி அதிகம் வேகமாக குடிக்கிறது இல்லை, தண்ணியை சாப்பிட்ணும்.
அது ஆக்சுவலாக வந்து உமிழ்நீரோடு கலந்து மெல்ல சாப்பிட்றணும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சில நேரங்கள் நம்ம ஒரு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்ணுன்னா நம்ம பொறுமையாக அந்த நீரை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா அதுவும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் உடனே சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு ஒரு 1/2 an hour கழித்து என்றைக்குமே தண்ணீர் சாப்பிட்ணும். ஏன் அப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு ஹெல்த்துக்கும் நல்லது, தூக்கத்துக்கும் அதுக்கு மூலமாக இருக்குது. தூக்கம் உடம்பு ரெண்டும் நேர்கோட்டில் இருக்குது. அப்படிங்கும்போது எல்லாமே சரியாக வரும்னா அப்படி தான் சாப்பிட்ணும். அப்படி சாப்பிடும்போது அந்த ஜீரண சக்தி நம்ம உடம்புல வந்து அந்த உணவு சக்தியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் வந்து கழிவுகள் வந்து கம்மியாக போகும். நம்ம சாப்பிட்ற முறை சரியில்லைன்னா கழிவுகள் அதிகமாக சக்தி கம்மியாகும். அதுக்கும் காரணம் பார்த்திங்கன்னா தூக்கம் கெட்டு போகும். இன்னொரு விஷயம், உடற்பயிற்சி இத்தனை பேர் செய்கிறோம் அப்படின்னா சாயங்காலம்னா மாலையில் வாக்கிங், காலையில் வாக்கிங், நடைப்பயிற்சிங்கிறது சாதாரணமாக நடக்கும். காலையில் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உற்சாகத்துக்காக நடக்கிறது. சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறது நம்ம ஏதோ கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்ட்டு நடப்போம். அதுவும் தவறு இல்லை. ஆனால் நாங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நடக்கிறதுங்கிறது நடைப்பயிற்சி நல்ல விஷயம் இல்லை. நம்ம ஏதாவது கொஞ்சம் ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் நடக்கிறது நல்லது அப்படின்ட்டு இன்றைக்கி இருக்கிற கிடைச்ச தகவல் அது. இன்றைக்கி வந்து டாக்டர்ஸோட அட்வைஸ் அதுதான். உடனே வெறும் வயிற்றுலேயே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது, அப்படி நடக்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம நடந்தோன்னா அது வந்து நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதுமாதிரி சாயங்காலம் சொல்ல தேவையில்லை, நம்ம நிறைய சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். சாயங்கால நேரத்தில் நம்ம வந்து சாப்பிட குறிப்பாக தனியாக சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி நடைப்பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்கு தூக்கத்தை சப்போர்ட் பண்ணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் தெரிஞ்சதுன்னா மெடிடேஷனில் வந்து இருந்ததுன்னா தூக்கம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். மெடிடேஷனுங்கிறது பல வகையான மெடிடேஷன் இருக்குது. யாருக்கு என்ன மெடிடேஷன் இருக்கோ அதை நம்ம கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். 15 நிமிடம் மெடிடேஷன் பண்ணால் கூட போதும். இல்லை ஒரு 1/2 an hour நம்ம மெடிடேஷனில் இருந்தாலும் நல்ல விஷயம். எந்த அளவுக்கு நம்மளால் டைம் கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு தூக்கத்துக்கு முன்னால் நம்ம அந்த மெடிடேஷன் இருந்தாலும் தூக்கம் சப்போர்ட்டாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் அப்படிங்கிற விஷயம், இன்றைக்கி இரவு படுக்கிறதுக்கு முன்னால் இன்றைக்கி நாள் அப்படிங்கிறது எந்த நாள் சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நன்றி உணர்வோடு நம்ம இருந்தோம்னா அந்த தூக்கத்துக்கு சப்போர்ட்டாக இருக்குது. நாலு நாளாக சிறப்பாக இருக்குது. டென்ஷனாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கலாம், எப்படி நடந்தது நடந்ததாகவே தான் இருக்க போகுது, நம்ம மாற்ற முடியாது. அப்படிங்கும்போது அந்த எண்ணத்தில் நம்ம போய் சிக்க போய் அந்த நாளை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிற நன்றியோடு நம்ம அந்த உறங்குற தூக்கத்துக்கு முன்னால் நம்ம நினச்சி பார்க்கணும். நிச்சயமாக எது வேணுமானாலும் நடக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. நம்ம வந்து நம்மளுடைய மனதை சாந்தப்படுத்தி இன்றைக்கி நாள் சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாளுக்கு நம்ம நன்றி சொல்லும்போது அந்த உணர்வு நமக்குள்ளே நல்லா சப்போர்ட் பண்ணி தூக்கத்தை வரும். இன்றைக்கி குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா செல்கள் எல்லாமே இன்றைக்கி குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்க A to Z 2 வயசு குழந்தையிலேருந்து இன்றைக்கி 60-70 வயசு வரலுமே இன்றைக்கி மொபைல் அப்படிங்கிறது பார்க்குறது பழக்கமாயிடுச்சு.
இன்றைக்கி டெக்னாலஜியில் இன்றைக்கி நிறைய அட்வான்ஸ்டாக நமக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கிறது அதுதான், பாதிப்பாக இருக்கிறது அதுதான். அதையும் தூக்கத்தை வந்து அதிகமாக கெடுக்காது, கண்ணை டிஸ்டர்ப் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ராத்திரியில் வந்து செல்ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் படுக்கிறது நல்லது. செல்ஃபோன் பக்கத்தில் ஆனில் இருக்கக்கூடாது, செல்ஃபோன் பார்க்கக்கூடாது. அந்த டைமில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் செல்ஃபோன் பார்க்கக்கூடாது. ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம தூங்கணும்னு நினச்சா அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடோடு இருந்தால் அந்த தூக்கம் வந்து நமக்கு ஆரோக்கியமான தூக்கமாக மாறும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைம் பாஸ் ஆகுது, நம்ம தூக்கம் வரலேன்னு நினச்சிட்டு சில இதை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி நமக்கு ஹெல்த்துக்கும் நமக்கு டிஸ்டர்ப் ஆகும், தூக்கத்துக்கு டிஸ்டர்ப் ஆகும். இந்த மாதிரி பார்த்தோன்னா நம்ம அதிகமாக சொல்லிக்க முடியும். இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கா இல்லைன்னு பார்த்தோன்னா அது இன்றைக்கி சப்போர்ட்டாக இருக்குது. அதே சமயத்தில் நெகட்டிவாகவும் நமக்கு விஷயம் இருக்குது. அதில் எது நல்லதோ அதை நம்ம எடுத்துக்கணும். கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கணும். இன்றைக்கி வந்து அதில் அடிமையாயிரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் அதை பார்க்கணுங்கிறதுல பழக்கம் ஆயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தே ஆகணுங்கிற சூழ்நிலைக்கு வந்துடுறாங்க. அந்த நேரம் அதுக்காகனு ஒதுக்கி விடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வேஸ்ட்டாக போகிறது உண்டு. நமக்கு எனர்ஜியும் லாஸ் ஆகுது, தூக்கமும் லாஸ் ஆகுது. இந்த மாதிரி தூக்கம் நமக்கு நல்லா இருக்குன்னா ஃபஸ்ட்டு சாப்பிட்ற உணவு முறை சரியாக இருக்கணும். அப்புறம் தண்ணி எப்படி சாப்பிட்றோன்ட்டு ரெண்டாவது பார்க்கணும். மூணாவது இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நமக்கு நல்லா எப்படி இருக்குன்ட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ரெஃபர் பண்ண முடியும், அதுக்கு ஒரு thanks சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அது தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டால் நமக்கு அது ரிலாக்ஸ்டாக நம்ம தூக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது மெடிடேஷன் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். மெடிடேஷன் இருந்தது கற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா புதுசாக கற்றுக்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய வகைகள் இருக்குது. ரியலாக யார் லைவாக கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட கற்றுக்குங்க. நீங்கள் புத்தகத்தெல்லாம் பார்த்துட்டு புக்கு யோகா அந்த மாதிரிலாம் கற்றுக்க வேண்டாம், அது வந்து நமக்கு நல்லதில்லை. ஒரு யோகி மூலமாக, சித்தர்கள் மூலமாக அதை வந்து படிப்படியாக கற்றுக்குங்க. அது உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அதில் இருக்கிற அதில் மூச்சு பயிற்சி அப்புறம் எக்ஸ்ட்ரா இல்லை கற்றுக்க நினச்சா அது அளவே கிடையாது. அதில் இருக்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டு உள்ளே வந்துருச்சுன்னா நமக்கு எல்லாமே சரியாக நடக்கும். நமக்கு இந்த நாளை எப்படி சிறப்பாக யூஸ் பண்ண முடியுங்கிறது தெளிவாக தெரியும். அந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்த முடியும். இன்னும் தூக்கம் வர்றதுக்கு சில விஷயங்கள் ஹெர்பலாக நிறைய விஷயங்கள் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ட்ராப்ஸ் இருக்குது. நிறைய ஹெர்பல் சாப்பிட்ற விஷயங்கள், நேச்சுரலான ப்ராடக்ட் சாப்பிட்றது மூலமாக கூட நம்ம நேச்சுரலாக இன்றைக்கி ரா ஃபுட்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஃபுட்ஸ் வகைகள் பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட நிறைய பேசலாம், அது ஒரு சப்ஜெக்டாகவே பேசலாம். ரா ஃபுட்ஸ் கொஞ்சம், இன்றைக்கி பழங்கள் கொஞ்சம் சாப்பிட்றது, நைட்டில் கொஞ்சம் உணவு முறையை மாற்றலாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹெர்பல் ட்ராப்ஸ் நிறைய இன்றைக்கெல்லாம் இருக்குது. அது மாதிரி கூட உங்களுக்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அது மாதிரி தகவல் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக இன்றைக்கி வந்து நல்ல தூக்கம் வர வரலாம் சப்போர்ட்டாக பயன்படுத்திக்கலாம். நல்ல தூக்கம், நல்ல ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம், நல்ல வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை, நல்ல சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்ல எல்லாருமே ஆரோக்கியமான தூக்கம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.